நிறைய பேருடைய விரல்கள் ஒன்றாக வந்து விட்டது. அப்படி இருந்தும் ஏன் மலை இன்னும் தூக்கப்படவில்லை? சூப்பரா கேட்கிறார் இல்லையா?
அந்த
ஆக்சுவலா
கோவர்த்தன மலையை தூக்கிட்டு போற மாதிரி ஒரு படம் இருக்கும்ல, அதை பார்த்துதான் அவர் இப்படி சிரிக்கிறார் சொல்றாரு.
எல்லாரும் அதே மாதிரி ஊர் கூடி தான் தேர் இழுக்க முடியும்னுவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா நம்ம இழுக்கிறதுல அது நவருது, நம்ம சும்மா கையை பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும் இல்லையா?
ம். <laughs>
அது எல்லாருக்குமே அவ்வளவுதான் ஃபீல் ஆகும், ஆனா அது நவரும்.
படம் வரும்.
அந்த மாதிரி தான் இது. அப்ப நீங்க எல்லாரும் விரல் கொடுத்தும் ஏன் மலை இன்னும் தூக்கப்படல? முந்தைய கல்பத்தின் நினைவார்த்தம் வெற்றிகரமாக எப்ப ஆகும் அப்படின்னா, எப்ப எல்லாருடைய சக்தியும் ஒன்றாக இணைகிறதோ அப்பதான் அந்த நினைவார்த்தம் வெற்றி பெறும், அந்த கோவர்தன மலை தூக்கப்படும்.